முதல் வினா பாருங்க, கருத்துக்கள் உருவாதல் பெரும்பாலும் டேஷ் வயது வரை நிகழ்கிறது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 12 முதல் 30 வயது வரை. இரண்டாவது வினா, இளையோர் பருவம் என்ற சொல் டேஷ் மொழியிலிருந்து பெறப்பட்டது. ஒரு முக்கியமான வினா, இளையோர் பருவம் என்ற சொல் டேஷ் மொழியிலிருந்து பெறப்பட்டது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி லத்தீன். மூன்றாவது வினா, மூன்றாவது உலகம் என்ற தொடர் குறிப்பது எது? மூன்றாவது உலகம் என்ற தொடர் குறிப்பது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வளரும் நாடுகள். நாலாவது வினா, உடல் வளர்ச்சி டேஷ் நிலைகளில் ஏற்படுகிறது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 5 நிலைகளில் ஏற்படுகிறது. உடல் வளர்ச்சி 5 நிலைகளில் ஏற்படுகிறது. ஐந்தாவது வினா, நாட்டத்தினை அளவிடும் சோதனை எது? நாட்டத்தினை அளவிடும் சோதனை எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி DAT. ஆறாவது வினா, SS universe கப்பலின் பயண நாட்கள் எத்தனை? SS universe கப்பலின் பயண நாட்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி 100. ஏழாவது வினா, SS universe Chennai பயண ஏற்பாட்டினை செய்து கொடுத்த நிறுவனம் எது? SS universe Chennai பயண ஏற்பாட்டினை செய்து கொடுத்த நிறுவனம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இந்திய பயண கார்ப்பரேஷன். எட்டாவது வினா, எப்பிங்ஹாஸ் பரிசோதனை எதனுடன் தொடர்புடையது? எப்பிங்ஹாஸ் பரிசோதனை எதனுடன் தொடர்புடையது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மறத்தல். ஒன்பதாவது வினா, ஆளுமை என்னும் சொல்லில் பெர்சனா என்பது என்ன? ஆளுமை என்னும் சொல்லில் பெர்சனா என்பது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நடிகரால் அணியப்பட்ட முகமூடி. பத்தாவது வினா, கருமுட்டையானது விந்தணுவை காட்டிலும் எத்தனை மடங்கு பெரியது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 8500 மடங்கு பெரியது. பதினோராவது வினா, தேசிய ஒருமைப்பாட்டிற்கு தடையாக இருப்பவை எது? தேசிய ஒருமைப்பாட்டிற்கு தடையாக இருப்பவை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வகுப்புவாதம். பதினாலாவது வினா, மனநோயை ஹிப்னாடிசம் மூலம் குணப்படுத்தலாம் என்றவர் யார்? ஒரு முக்கியமான வினா, மனநோயை ஹிப்னாடிசம் மூலம் குணப்படுத்தலாம் என்றவர் யார்?
இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பிராய்ட். மனநோயை ஹிப்னாட்டிசம் மூலம் குணப்படுத்தலாம் என்று கூறியவர் யாருன்னா பிராய்ட். 12வது வினா, உற்று நோக்கலின் படிகள் எத்தனை? உற்று நோக்கலின் படிகள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 4. 13வது வினா, பரிசோதனை மைய கலைத்திட்டத்திற்கு ஆதரவு அளித்தவர் யார்? பரிசோதனை மைய கலைத்திட்டத்திற்கு ஆதரவு அளித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜான் டூயி. 15வது வினா, நவீன மேலாண்மை துறையில் நிகழ்களில் முதலிடம் பெறுவது எது? நவீன மேலாண்மை துறையில் நிகழ்களில் முதலிடம் பெறுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திட்டமிடல். 16வது வினா, கிண்டர் கார்டன் பள்ளியை தொடங்கியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. கிண்டர் கார்டன் பள்ளியை தொடங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பிரபோல். கிண்டர் கார்டன் பள்ளியை தொடங்கியவர் பிரபோல். 17வது வினா, எந்த பல்கலைக்கழகம் பல்வேறு இடர்களை தாண்டி பெரும்பான்மை மக்களை சென்றடைகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி திறந்தவெளி பல்கலைக்கழகம். 18வது வினா, பேட்டி முறை அளவிடுவது ஒருவரது டேஸ் ஆகும். பேட்டி முறை அளவிடுவது ஒருவரது டேஸ் ஆகும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆளுமையை. 19வது வினா, ரூசோ என்ற கல்வியறிஞர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி இயற்கை கொள்கைவாதி. ரூசோ என்ற கல்வியறிஞர் இயற்கை கொள்கைவாதி. கடைசி வினா, தேசிய ஒருமைப்பாட்டின் வரையறை என்பது என்ன? தேசிய ஒருமைப்பாட்டின் வரையறை என்பது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நாட்டை ஒருமைப்படுத்தும் நாட்டு மக்களின் சங்கமிக்கும் உணர்ச்சிகள்.
முதல் வினா பாருங்க, ஒரு குழந்தையின் முன்னேற்றத்துக்குரிய காரணிகள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மரபு நிலை மற்றும் சூழ்நிலை. இரண்டாவது வினா, இதுவே பள்ளி the school என்பதன் நிறுவனர் யார்? இதுவே பள்ளி the school என்பதன் நிறுவனர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜே கிருஷ்ணமூர்த்தி. மூன்றாவது வினா, டேஷ் பருவம் மன அழுத்தம் பிரச்சனைகளும் நிறைந்தது என்று கூறியவர் ஸ்டாலின் ஹால். டேஷ் பருவம் மன அழுத்தம் பிரச்சனைகளும் நிறைந்தது என்று கூறியவர் ஸ்டாலின் ஹால்.
இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி குமரப்பருவம். நாலாவது வினா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் 48 பின்வருமாறு எதை சொல்கிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி எல்லாருக்கும் கல்வி. ஐந்தாவது வினா, ஒவ்வொரு கிராமத்திலும் டேஷ் சுற்றளவிற்குள் ஒரு துவக்கப்பள்ளி இருக்க வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும் டேஷ் சுற்றளவிற்குள் ஒரு துவக்கப்பள்ளி இருக்க வேண்டும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 2 கிலோமீட்டர். ஆறாவது வினா, முன்னேற்ற பள்ளிகள் எனும் மாதிரி பள்ளிகளுக்கு வித்திட்டவர் யார்? முன்னேற்ற பள்ளிகள் எனும் மாதிரி பள்ளிகளுக்கு வித்திட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி AS Neil. ஏழாவது வினா, நுண்ணிலை கற்பித்தல் என்பது டேஷ். நுண்ணிலை கற்பித்தல் என்பது டேஷ். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திறன் குறித்தது. நுண்ணிலை கற்பித்தல் என்பது திறன் குறித்தது. எட்டாவது வினா, நுண்ணறிவு குறித்து பல்பரிமாண கொள்கையை சொன்னவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தர்ஸ்டன். நுண்ணறிவு குறித்து பல்பரிமாண கொள்கையை சொன்னவர் தர்ஸ்டன். ஒன்பதாவது வினா, கற்றலை மேம்படுத்தும் முதல் தகவல் தொடர்பு சாதனம். கற்றலை மேம்படுத்தும் முதல் தகவல் தொடர்பு சாதனம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி செய்தித்தாள். பத்தாவது வினா, விஸ்வபாரதி ஒரு டேஷ் ஆகும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பல்கலைக்கழகம். விஸ்வபாரதி ஒரு பல்கலைக்கழகம். 11வது வினா, புறமுகர் எனப்படுபவர் டேஷ் உடையவர். புறமுகர் எனப்படுபவர் டேஷ் உடையவர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ விரி சிந்தனை. புறமுகர் எனப்படுபவர் விரி சிந்தனை உடையவர். 12வது வினா, நம் பள்ளியில் கல்வி தொழில்மயமாதல் என்பது டேஷ் நிலையில் நடைபெறுகிறது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மேல்நிலைப்பள்ளி நிலை. 13வது வினா, மனித வளர்ச்சியும் முன்னேற்றமும் டேஷ் நிலையிலிருந்து ஆரம்பமாகிறது.
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி பிறப்பதற்கு முன். 14வது வினா, பெண்கள் கல்வியை பற்றி ஆராய தேசிய பெண்கள் கல்வி கமிட்டி நியமித்த முதலமைச்சர் யார்? பெண்கள் கல்வியை பற்றி ஆராய தேசிய பெண்கள் கல்வி கமிட்டியை நியமித்த முதலமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திரு பக்தவச்சலம். 15வது வினா, இந்திய பல்கலைக்கழகங்களின் குழு தலைவராக இருந்தவர் யார்? இந்திய பல்கலைக்கழகங்களின் குழு தலைவராக இருந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராதாகிருஷ்ணன். இந்திய பல்கலைக்கழகங்களின் குழு தலைவராக இருந்தவர் ராதாகிருஷ்ணன். 16வது வினா, நுண்ணறிவியல் இரட்டை காரணி கோட்பாட்டை விளக்கிய மனவியலறிஞர் யார்? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஸ்பியர்மேன். 17வது வினா, ரோஷாக் மைத்தட சோதனையில் எந்த முறை பயன்படுத்தப்படுகிறது? ரோஷாக் மைத்தட சோதனையில் எந்த முறை பயன்படுத்தப்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி புறத்தோற்ற நுண்முறை. 18வது வினா, டாகிஸ்டோஸ்கோப் டேஸ் அளவிடும் கருவி. டாகிஸ்டோஸ்கோப் டேஸ் அளவிடும் கருவி. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கவன வீச்சு. 19வது வினா, தேசிய ஆசிரியர் கல்வி நிறுவனம் அமைக்கப்பட்ட ஆண்டு. தேசிய ஆசிரியர் கல்வி நிறுவனம் அமைக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1995. தேசிய ஆசிரியர் கல்வி நிறுவனம் 1995. கடைசி வினா, முயன்றி தவறி கற்றல் கொள்கையை உருவாக்கியவர் யார்? முயன்றி தவறி கற்றல் கொள்கையை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ தார்ன்டைக்.